வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நகுலா சிவநாதன். முத்தேவியர் அருள். கல்வி வீரம் செல்வம் என்று கனிவாய்க் கொடுக்கும் முத்தேவியர். கல்வி வீரம் செல்வம் என்று கனிவாய்க் கொடுக்கும் முத்தேவியர். பல்கி பெருகும் அருளாலே பயனும் உண்டு பாரினிலே. பல்கி பெருகும் அருளாலே பயனும் உண்டு பாரினிலே. செல்வம் செழித்து வளர்ந்திடவே செருக்கு இல்லா வாழ்வமைய நல்ல கல்வி நாம் பெற்று நன்றே வாழ்வோம் வீரத்துடன். நல்ல கல்வி நாம் பெற்று நன்றே வாழ்வோம் வீரத்துடன். நவமாய் பெருகும் நல்வாழ்வில் நன்மையுண்டே உலகினில். தவமாயான பொழுதுகளும் தவிப்பே இன்றி பெருகட்டும். தவமாயான பொழுதுகளும் தவிப்பே இன்றி பெருகட்டும். யுகமாய் அன்பு பெருகிவிட்டால் யுத்தம் ஒன்றும் வராதென்பர். யுகமாய் அன்பு பெருகிவிட்டால் யுத்தம் ஒன்றும் வராதென்பர். நித்தம் கடவுளை வணங்கி நின்றால் நினைவு நல்லது கிடைத்திடுமே. நித்தம் கடவுளை வணங்கி நின்றால் நினைவு நல்லது கிடைத்திடுமே. தேவியர் அருளும் நன்னாளில் தேசஞ்சாவும் மகிழ்வேந்த ஞாயிறு உதித்து நலங்காக்க நவராத்திரியும் வளங்காக்கும். தேவியர் அருளும் நன்னாளில் தேசஞ்சாவும் மகிழ்வேந்த ஞாயிறு உதித்து நலங்காக்க நவராத்திரியும் வளங்காக்கும். நன்றி, வணக்கம்.